வணக்கம். நாம் இப்போ நெய்க்காரப்பட்டி குருவப்பா மேல்நிலைப் பள்ளியில் தாங்க இருக்கோம். 2024ஆம் ஆண்டு நடந்த ஏகப்பட்ட விளையாட்டு போட்டிகளில் இந்த பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனை பண்ணியிருக்காங்க. 2024 கல்வி ஆண்டுக்கான பழனி கல்வி மாவட்ட குறுவட்ட விளையாட்டு போட்டிகளில் நெய்க்காரப்பட்டி குருவப்பா மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் கபடியில் அண்டர் 14, 17, 19 கேட்டகரியில் ஜெயிச்சு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. தொடர்ந்து கபடி போட்டிகளில் குருவப்பா மேல்நிலைப் பள்ளி வந்து முன்னிலை இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்து பெருமையான ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி வாலிபாலில் கேர்ள்ஸ் பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் 14, 17, 19 மூணு கேட்டகரியிலையுமே ஜெயிச்சு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தேர்வாயிருக்காங்க. பேஸ்கெட் பால், கொக்கோ, கேரம், செஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல போட்டிகளில் வெற்றி பெற்று சாதிச்சிருக்காங்க இந்த பள்ளி மாணவர்கள். இந்த பள்ளி மாணவர்களுடைய வெற்றி சாதனை பட்டியலை நம்ம யூடியூப் சேனலில் முழுமையான பதிவாக போட்டிருக்கோம். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இந்த குருவப்பா பள்ளியில் படிச்சிருந்து ஏதாவது போட்டிகளில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா அது என்ன போட்டி, என்ன பரிசுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.